புறநானூறு பாடல் 14.
பாடியவர்: கபிலர். பாடப்பட்டோன்: சேரமான் செல்வக் கடுங்கோ வாழியாதன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. கடுங்கண்ண கொல் களிற்றால் காப்புடைய எழு முறுக்கிப் பொன் இயல் புனை தோட்டியான் முன்பு துறந்து சணம் தாங்கவும், பார்வுடைத்த குண்டு அகழி நீர் அழுவம் நிவப்பு குறித்து நிமிர் பரியம்மா தாங்கவும், ஆவம் சேர்ந்த புறத்தைத் தேர்மிசைச் சாவ நோன் வடுகொள வழங்கவும், பரிசிலர்க்கு அருங்கலம் நல்கவும், குரிசில் வலிய ஆகும் நின் தாழ்தொய் தடக்கை புலவு நாற்றத்த பைந்தடி பூ நாற்றத்த புகை கொளீஇ ஊன்துவை கரிசோறு உண்டு வருந்துதொழில் அல்லது பிறிது தொழில் அறியா ஆகலின் நன்றும் மெல்லிய பெரும். தாமே நல்லவர்க்கு ஆரணங்கு ஆகிய மார்பின் பொருநர்க்கு இருநிலத்து அன்ன நோன்மை செருமிகு சேய். நின் பாடுநர் கையே. கோட்டைக் கதவுத் தடைமரத்தை முறிக்கக் கொல்களிற்றைப் பொன் ஊன் போட்ட அங்குசத்தால் வலிமையுடன் குத்தி போரிட்டுத் தாக்கவும், நிலத்தைப் பிளந்து உருவாக்கிய அகழி நீரை நிவந்து தாண்டும்படி போர்க்குதிரைகளை இழுத்துப் பிடிக்கவும், தேர்மீது இருந்து கொண்டு வில்லின் நாணை வலிமையாக இழுத்து எதிராளி வடுகொள அம்பு எய்யவும், பரிசிலர்களுக்கு அரிய அணிகலன்களை வழங்கவும். வலிமையாக உள்ளது. என் கை மென்மையாக உள்ளது. ஏனென்றால் புலால் நாறும் கரித்துண்டை பூமணம் கமழும் தீயில் வாட்டி உணவும் துவையலும் கறிச்சோறுமாக நீ வழங்கியதை உண்டு வருந்தும் தொழில் அல்லது வேறு தொழில் அறியாததால் மென்மையாக உள்ளது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.